சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் நாதனே வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே, வெற்றிகள் சேர்த்திடும் வேங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. அலமேலு மணவாளா ஸ்ரீ வெங்கடா, நலமெல்லாம் தர வேண்டும் ஸ்ரீ வெங்கடா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா.
துளசி மாலை சூட்டினால் தங்கம் போலே ஏற்றுக்கொள்வாய். கீதை சொன்ன கேசவா காக்க வேண்டும் ஸ்ரீனிவாசா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. பாவம் தந்த உன்னிடம் வாங்க வேண்டும் புண்ணியம். ஸ்ரீனிவாசன் தரிசனம் கண்கள் செய்த பாகியம். எடுக்கும் ஜன்மம் ஏழிலும் உன்னை எண்ணும் எந்தன் மனம். கொடுக்கும் தெய்வம் நீ என்றோ காக்க வேண்டும் ஸ்ரீ கோவிந்தா. மலைகள் ஏழு ஏறியே உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. அலமேலு மணவாளா ஸ்ரீ வெங்கடா, நலமெல்லாம் தர வேண்டும் ஸ்ரீ வெங்கடா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா.
Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare. Om Narayana Narayana Jaya Govinda Hari. Om Narayana Narayana Jaya Gopala Hari. Om Narayana Narayana Jaya Govinda Hari. Om Narayana Narayana Jaya Gopala Hari. Narayana Narayana Jaya Govinda Hari. Om Narayana Narayana Jaya Gopala Hari.
Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare. Om Narayana Narayana Jaya Govinda Hare. Narayana Narayana Jaya Gopala Hare. Om Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare. Om Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare. Om Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare. Om Om Narayana Narayana Jaya Govinda Hare. Om Narayana Narayana Jaya Gopala Hare.
ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதே நிதேதினாம் ஸ்ரீ வெங்கடவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். நமது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் நெல்லி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகசிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ சுவாமி மகா கும்பாபிஷேக சம்பரோசனை நடைபெற்று இன்றைய தினம் மண்டலாபிஷேக 48வது நாள் மண்டலாபிஷேக பூர்த்தி பூஜையும் ஸ்ரீ மகா கணபதி பிரதிஷ்டையும் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் தர்மகர்த்தாக்கள் முன்னிலையில் நமது ஸ்ரீ ஆதிகேசவ சுவாமி ஆலயத்தில் மகா சம்பரோசனையும் மண்டலாபிஷேக பூஜைகளும் மிக சிறப்பாக நடைபெற்றது.
மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச.
மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. அம்புஜவல்லியுமே தாரமென்று வந்தாள், உனது நெஞ்சில் தாயும் அவளே வலம்புறம் நின்றாள். கேசவன் உன்னிடத்தில் ஆசை கொடி உரைப்பேன், அசைவினிலே தரணி தனை பாசம் கொண்டு நிறைப்பாய். சந்திரனின் சாபம் தன்னை நீயும் அன்று முடித்தாய், திரௌபதியும் உன்னை எண்ணி கூந்தல் தன்னை முடித்தாள். Perumal உன் பெருமை சொல்லி உனது அடியில் கிடப்பேன், திருமால் உன் அருமை சொல்லி தினமும் உன்னை துதிப்பேன். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. கோமளவல்லியுமே தாரமென்று வந்தாள், சரங்கபாணி நினைவினிலே தாயும் அவள் நின்றாள். ஒப்பிலி அப்பனுமாய் நீயும் அங்கு வந்தாய், அழகு கோடி வசுந்தரையை திருமணம் செய்தாய். தஞ்சையிலே அசுரன் தன்னை நீயும் அன்று அழித்தாய், பஞ்சனையை பாம்பு மேலே நீயும் அன்று படுத்தாய். பொதுவாக நீயும் அங்கே கிழக்கு நோக்கி இருந்தாய், சிபிராஜன் காண எண்ணி மேற்கு நோக்கி நகர்ந்தாய். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
சேஷமலை நிற்கின்ற சேஷசயனன் எங்கள் ஸ்ரீராப்திநாதனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம். சேஷமலை நிற்கின்ற சேஷசயனன் எங்கள் ஸ்ரீராப்திநாதனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம். கருடாச்சலன் குன்றில் கருமாமுகில் போல நிற்கின்ற கண்ணனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம். நாராயணாத்ரியில் பாராயணம் கேட்கும் நந்த குலநாதனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம். நீலாத்ரி மலை மீது நித்ய கல்யாணனாய் நிற்கின்ற ரமணனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம். அஞ்சலி தவம் செய்த அஞ்சனாச்சலமலை ஆனந்தனுக்கு ஜெயமங்களம். தேவாதி தேவனாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாம் ஏழுமலை வாசனுக்கு ஜெயமங்களம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருமலைவையாவூர் அருகாமையில் 2 கிலோமீட்டர் மேற்கு திசையில் இந்த அபிமான ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் எழுந்துள்ளார்.
இந்த ஆதிகேச அபிமான ஸ்தலத்தில் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமான் திருவருளை பெற கேட்டுக்கொள்கிறோம். புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமை மகா உற்சவமும், இதன் தொடர்ச்சியாக திருக்கார்த்திகை தீபமும், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி கருட சேவையும் நடைபெற உள்ளதால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த எம்பெருமான் உற்சவத்தை கலந்து கொண்டு திருவருள் பெற கேட்டுக்கொள்கிறோம். இந்த கிராமத்தில் நித்தியப்படி பூஜைகள் நடைபெற உள்ளதால் அந்த பூஜையில் கலந்து கொண்டு எம்பெருமான் திருவருள் பெற கேட்டுக்கொள்கிறோம்.